திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
Chitrambalam. திருமந்திரம் 10ஆம் திருமுறை திருமூலர் அருளியது. பாடலும் விளக்கமும். பாடல் எண் 1041 முதல் 1050 வரை. திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். பாடல் எண் 1041. மாதனமாக வளர்கின்ற வன்னியை சாதனமாக சமைந்த குருவென்றும் போதனமாக பொருந்த உலகாளும் பாதனமாக பரிந்தது பார்த்தே. பெரும் செல்வமாகிய மெய்ப்பொருளில் வளர்கின்ற வன்னியை சேர்வதற்கு மனதையே கருவியாக கொள்ள வேண்டும். அம்மனதிலேயே அமைந்து நின்ற வாளையே குரு என்றும் அவள் சொன்ன ஞான உபதேசப்படி மெய்ப்பொருளில் பொருந்தி தவம் இருந்தால் உலகாளும் ஈசன் அன்புடன் பரிந்து வந்து அருள் செய்வான். அன்பே சிவமாயிருந்து மெய்ப்பொருள் ஒன்றையே பார்த்து தவம் செய்வார்க்கு வன்னி என்னும் சோதி ஒளி பிரகாசமாகி துலங்கி நிற்கும். பாடல் எண் 1042. பார்த்திடம் எங்கும் பரந்தெழு சோதியை ஆத்தமதாகவே ஆய்ந்தறிவாரில்லை. காத்துடனுள்ளே கருதி இருந்தவர் மூத்துடல் கோடி யுகம் கண்டவாறே. பார்க்கும் இடம் எங்கும் நிறைந்து பரந்து எழும் சோதியை ஆத்மார்த்தமாக ஆராய்ந்து அறிவாரில்லை. அச்சோதி ஒளியே பரம்பொருள் என அறிந்து அது தன் உடலிலே மெய்ப்பொருளாய் இருப்பதை உணர்ந்து தவத்தால் அதனை காத்து ஈசனையே கருதி இருந்தவர் அவன் அருள் பெற்று உடல் அழியா நிலையுடன் கோடி யுகங்கள் கண்டு வாழ்ந்திருப்பாரே. பாடல் எண் 1043. உகங்கண்ட ஒன்பது குண்டமும் ஒக்க அகங்கண்ட யோகியுள் நாடி எழுப்பும் பயங்கண்டு கொண்டளிப்பாய் கருவொப்ப சகங்கண்டு கொண்டது சாதனமாமே. உலகம் கண்ட ஒன்பது குண்டங்களையும் தவ யோகிகள் தன் அகத்திலேயே கண்டு ஒன்றாகி நின்ற குண்டத்தில் அத்தீயை எழுப்பி காத்து வளர்ப்பார்கள். அந்த தவ யோகிகள் ஈசனையே நாடி நின்று தன்னுள் எழுப்பும் நாதத்தினால் சோதியில் கலந்து நின்றிருப்பார்கள். பிறவி துயரை கண்டு அஞ்சி மீண்டும் கருவில் விழாதிருக்க இவ்வுலகம் கண்டு அறியும்படி இரவா நிலையுடன் இருப்பதற்கு கை கொண்டது இச்சாதனமாகும். பாடல் எண் 1044. சாதனை நாலு தழல் மூன்று வில்வயம் வேதனை வட்டம் விளையாறு பூநிலை போதனை போதைந்து பொற்கயவாரண நாதனை நாடு நவகோடி தானே. இறைவனை அடையும் சாதனங்கள் சரியை, கிரியை, யோகம், ஞானம் என்ற நான்காகும். இவை யாவுமே ஞான தீயை வளர்ப்பதற்காகவே வழியாக சொல்லப்பட்டது. அதுபோல் யாகத்தீ வளர்க்கவும் 9 குண்டங்கள் சொல்லப்பட்டது. அவை நாட்கோணம், முக்கோணம், பிறை சந்திர வடிவ கோணம், வட்ட வடிவ கோணம், அருக்கோணம், எண்கோணம், பதுமக்கோணம், யோனி குண்டம், நீள்வட்ட குண்டம் என நவக்குண்டங்களும் தீயை வளர்த்து இறைவன் அருளை நாடும் வழிகளாக சொல்லப்பட்டவையே. இதனால் உலகும் உயிரும் நவக்கோடி நன்மைகளையும் அடையும். பாடல் எண் 1045. 5 சக்தி பேதம் திரிபுரை சக்கரம். மாமாயை மாயை வைந்தவம் வைகரி ஓ மாயை உள்ளொளி ஓராறு கோடியில் தமான மந்திரம் சக்தி தன் மூர்த்திகள் ஆமாயளவாம் திரிபுரையாங்கே. சக்தி சுத்த மாயையாகியும் அசுத்த மாயையாகியும் விந்துவாகியும் வைக்கரி வாக்காகியும் ஓம் என்ற பிரணவமாகியும் உள்ளொளியாகியும் 6 கோடி சக்திகளில் தானாகி நின்ற மந்திரமாகியும் சக்தி தன் மூர்த்திகள் அவற்றை கடந்து அல்லவாகவும் விளங்குபவள் திரிபுரையாகிய பராசக்தியே. பாடல் எண் 1046. திரிபுரை சுந்தரி அந்தரி சிந்துர பரிபுரை நாரணியாம் பல வண்ணத்தி இரல் புரை ஈசி மனோன்மணி என்ன வரு பலவாய் நிற்கும் மாமாது தானே. சூரிய சந்திர அக்கினி மூர்த்தியாக இருப்பவள் திரிபுரை. அவள் அழகுக்கு நிகராக எதுவும் இல்லை என்ற பேரழகு கொண்ட சுந்தரி, வானையே வடிவாக கொண்ட அந்தரி, சிந்தூரமான செம்மை நிறம் கொண்டவள், உலகையே பரிந்து காக்கும் பரிபுரை, திருமாலின் தங்கையான நாராயணியாம் பல வண்ணம் உடையவள், வெண்மை நிறமுடைய இருள் அகட்டும் சரஸ்வதியானவள், மகேஸ்வரியாகவும் மனோன்மணியாகவும் வரும் பலவாய் நிற்கும் பராசக்தியே மகாமாதா ஆவாள். பாடல் எண் 1047. தானா அமைந்தவும் முப்புறம் தன்னிடை தானான மூவுரு ஓருறும் தன்மையல் தானான பொன் செம்மை வெண்ணிறத்தால் கல்வி தானான போகமும் முத்தியும் நல்குமே. தானாகவே அமைந்த ஆணவம் கண்மம் மாயை தன்னிலே மூவுருவாகி நிற்பவள் கலைமகள், அலைமகள், மலைமகள் என்ற மூன்று வடிவாகி அவை மூன்றும் ஒரு உருவாகி பராசக்தியாக விளங்குபவள். அவளே தானாகி பொன்னிறம் கொண்ட உமாதேவியாகவும் செம்மை நிறம் கொண்ட மகாலட்சுமியாகவும் வெண்மை நிறம் கொண்ட சரஸ்வதியாகவும் நின்று அருள்பவள்.
அத்திரிபுரையை தொழுபவர்க்கு கல்வியையும் போகத்தையும் முத்தியையும் வழங்குபவள் அப்பராசக்தியே. பாடல் எண் 1048. நல்கும் திரிபுரை நாதநாதாந்தங்கள் பல்கும் பரவிந்து பாரண்டமானவை நல்கும் பறை அபிராமி அகோசரி புல்கும் அருளும் அப்போதாந்தந்தாளுமே. திரிபுரையான பராசக்தியே நாதத்தையும் நாதாந்தங்களையும் வழங்கிடுவாள். பரவிந்தாக நின்று பல்கி பெருகி உலக முதல் அண்டங்கள் வரை உருவாக்கிடுவாள். அருள் வழங்கும் பராபரையாகவும் பேரழகுடன் விளங்கும் அபிராமியாகவும் சொல்லுக்கும் மனதுக்கும் அப்பாற்பட்டு நிற்கும் அகோசரியாகவும் இருப்பவள் அப்பராசக்தியே. அவளையே அன்புருகி வணங்கும் பக்தர்களுக்கு வேண்டும் வரமளித்து அவளை அன்புடன் அரவணைத்து மெய்ஞானத்தை அருள்வாள். பாடல் எண் 1049. தாளனி நூபுரம் செம்பட்டும் தானுடை வாரணி கொங்கை மலர்கண்ணல் வாலிவில் ஏரணி அங்குச பாசம் எழில் முடி காரணி மாமணி குண்டல காதிக்கே. அன்னையின் திருத்தாள்களில் அணிந்திருக்கும் ஆபரணமாக சிலம்பும் திருமேனியில் செம்பட்டாடை உடுத்தி திருமார்பில் கச்சையும் அணிந்திருப்பாள். அவள் திருக்கரங்களில் மலரம்பும் கரும்பு வில்லும் அழகிய அங்குசம் பாசம் ஆகியவைகளை தாங்கி நிற்பாள். கருமையுடைய அழகிய முடியில் மணி மகுடத்தை சூடி காதுகளில் கருநீல மணி குண்டலங்களை அணிந்து காட்சி தருவாள் அன்னை ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி. பாடல் எண் 1050. குண்டல காதி கொலைவில் புருவத்தன் கொண்டவரத்தினின் மண்ணு கோலத்தன் கண்டிகை யாரம் கதிர்முடி மாமதி சண்டிகை நாட்டிசை தாங்கி நின்றாளே. அன்னை காதினில் குண்டலங்களை அணிந்திருப்பாள். கொலை கருவியான வில் போன்ற புருவங்களை உடையவள். செக்கச் சிவந்த நிறமுடைய திருமேனி கொண்டு கழுத்திலும் தோளிலும் முத்தாரம் வைர வைடூரிய மணிகளையும் அணிந்து கதிரொளி வீசும் முடியினில் பிறை சந்திரனையும் சூடி நிற்கும் சண்டிகையாகி நான்கு திசையும் தானாகி தாங்கி காத்து நின்றாளே. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.